ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். அங்கே அவன் அப்பம் புசியாமலும் தண்ணீர் குடியாமலும் இரவும் பகலும் 40 நாள் கர்த்தரோடே இருந்தான். அவன் 10 கற்பனைகளாகிய உடன்படிக்கையின் வார்த்தைகளை பலகைகளில் எழுதினான். இது மோசே குறித்து சொல்லப்படுகிறது. மோசே 40 நாட்கள் உபவாசம் இருந்து தேவனுடைய உடன்படிக்கையின் வார்த்தைகளை கற்பனைகளில் எழுதி அவன் அதை கொண்டு வருகிற போது அவனுடைய முகம் பிரகாசித்திருந்தது. அதை ஜனங்கள் எல்லோரும் பார்க்கிறார்கள். ஆனால் மோசே அதை அறியவில்லை. மோசேயுடைய முகம் ஆனால் பிரகாசிக்கிறது. தேவனுடைய முகத்தை போல அவனுடைய முகமும் பிரகாசிக்கிறது. இன்று இதிலிருந்து நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான பாடம் என்ன அப்படின்னா, மோசேயின் முகம் பிரகாசித்தது போல நம்முடைய வாழ்க்கை பிரகாசிக்க வேண்டும் என்று சொல்லி நாம் ஆசைப்படுகிறோம். ஒவ்வொருடைய வாழ்க்கையும் பிரகாசிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற இருள் விலக வேண்டும். தொழில் ஆசீர்வாதமாக இருக்கணும், பிள்ளைகள் ஆசீர்வாதமாக இருக்கணும், குடும்பம் ஆசீர்வாதமாக இருக்கணும். எல்லாமே நாம் விரும்புகிற காரியங்கள் தான். இவைகள் எல்லாமே பிரகாசமாக இருக்கணும் அப்படின்ட்டு. அந்த பிரகாசமாக இருப்பதற்கு என்ன செய்யணும்? ஒரு 3 காரியம் அவங்க சொல்லப்படுகிறது. முதல் காரியம் என்ன அப்படின்னா, அவன் 40 நாட்கள் தேவனோடு இருந்தான் என்று சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, தேவனுடைய சமூகத்திலே இருக்க பழகி கொள்ளுங்கள். இன்னைக்கு பெரும்பாலானவர்கள் ஆலயத்திலே சென்று கர்த்தருடைய சமூகத்திலே இருப்பதில்லை. தன்னுடைய வாழ்க்கை பிரகாசிக்க வேண்டும் என்பதற்காக எங்கெங்கெல்லாமோ ஓடுறாங்க. ஒரு இடமும் ஓட வேண்டிய அவசியமே கிடையாது. வேதம் தெளிவாக சொல்லுகிறது, கர்த்தரோ என்றால் தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். நீங்கள் ஒரு சர்ச்சைக்கு போகிறீங்க தானே, வரி கொடுக்குறீங்க, சங்கம் கட்டுறீங்க, மெம்பராக இருக்கீங்க இல்லையா? அந்த ஆலயத்துக்கு போங்க. உங்களுக்கு என்று ஒரு மேய்ப்பன் இருக்கிறார். உங்களை அந்த மந்தைக்குள்ளே வைத்து அவர் வழி நடத்துவார். உங்களுக்கு தேவையான போஷாக்கை அவர் கொடுப்பார். வார்த்தையை அந்த மேய்ப்பன் உங்களுக்கு கொடுப்பார். ஆனால் இன்று பெரும்பாலான கிறிஸ்தவர்கள் தான் போகிற சபையை விட்டு விட்டு மற்ற சபைகளுக்கு ஓடுகிறவர்கள், மற்ற மந்தைக்கு ஓடுகிறவர்கள் இன்றைக்கி பெருகி விட்டார்கள். இங்கே வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய பாதத்திலே அமர்ந்திருங்கள். மோசே அங்கே தான் உட்கார்ந்திருந்தான். கர்த்தர் எங்கே இருக்கிறார்? தம்முடைய பரிசுத்த ஆலயத்தில் இருக்கிறார். வேதம் தெளிவாய் சொல்லுகிறது, கர்த்தரோ என்றால் தம்முடைய ஆலயத்தில் இருக்கிறார். எனவே உங்களுடைய வாழ்க்கை பிரகாசிக்க வேண்டும் என்று சொன்னால் கர்த்தருடைய பாதத்திலே அமர்ந்திருக்க பழகி கொள்ளுங்கள்.
அவருடைய ஆலயத்துக்கு செல்லுங்கள். சங்கீதக்காரன் சொல்லும்போது அதான் சொல்லுகிறார், கர்த்தருடைய ஆலயத்தில் தங்கி இருப்பதே நான் விரும்புகிறேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் 84ஆம் சங்கீதம் 10ஆம் வசனத்திலே வாசிப்பீர்கள் என்று சொன்னால், 1000 நாளை பார்க்கிலும் உமது பிரகாரங்களில் செல்லும் ஒரே நாள் நல்லது, ஆகாமிய கூடாரங்களில் வாசமாய் இருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் தங்கியிருப்பதே நான் தெரிந்து கொள்வேன் என்று சொல்லுகிறார். அதே போல் 84ஆம் சங்கீதம் 2ஆம் வசனத்தில், என் ஆத்துமா கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களின் மேல் வாஞ்சையும் தவணமுமாய் இருக்கிறது. ஏனென்றால் ஆண்டவருடைய ஆலயம், அங்கே அவருடைய மகிமை நிறைந்திருக்கிறது, அங்கே அவர் பிரசன்னமாய் இருக்கிறார். எனவே அங்கே நாம் காத்திருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அன்னாளுடைய வாழ்க்கையில் அவளுக்கு ஒரு நிந்தை இருந்தது. அவள் எங்கேயும் போகலை, நேராக கர்த்தருடைய ஆலயத்தில் போய் தன்னுடைய இருதயத்தில் உள்ள எல்லாவற்றையும் ஊற்றினாள். வேதம் சொல்ல அதற்கு பின் அவள் துக்கமுகமாக இருக்கவே இல்லை என்று சொல்லப்படுகிறது. எனவே அருமையானவர்களே, உங்கள் வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் ஆலயம் செல்லுகிறவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தருடைய பாதத்தில் காத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இன்றைக்கி இதுலேயும் ஒரு சிறிய ஒரு காரியத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கு. இன்றைக்கி ஆலயம் செல்வது எதற்குன்னே நிறைய பேருக்கு தெரியவதே இல்லை. ஞாயிற்றுக்கிழமைனா கோயிலுக்கு போகணும், அதுதான் தெரியுதே ஒழிய கோயிலுக்கு எதுக்கு போகிறோங்கிறது ஒரு தெளிவே இல்லாத கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். ஆலயத்துக்கு எதற்கு போகிறோம்? ஆண்டவரை சந்திக்க போகிறோம். அதுதான் அங்கே சொல்லுகிற காரியம். இன்று ஆலயத்துக்கு போகிறவர்கள் ஆண்டவரை சந்தித்தார்களா? சந்தித்த அந்த ஒரு திருப்தியுடன் அவர்கள் வெளி வருகிறார்கள் என்று சொன்னால் இன்றைக்கி அது கேள்விக்குறிதான். ஆலயத்துக்கு போனோம், ஆராதனை முடிஞ்சது, வந்ததும், இப்படி தான் வாரமே ஒழிய நான் ஆலயத்துக்கு சென்றேன், கர்த்தருடைய பிரசன்னத்தில் நான் இருந்தேன். வேதம் தான் சொன்ன அவருடைய ஆலயம் அவருடைய பிரசன்னத்தினால் நிறைந்திருக்கிறது என்று சொல்லி வேதத்தில் பார்க்கிறோம். அப்போ நான் கர்த்தருடைய ஆலயத்துக்கு போனேன், அவருடைய பிரசன்னத்தில் நான் இருந்தேன், அவருடைய பிரசன்னத்தை உணர்ந்தேன், கர்த்தருடைய பிரசன்னத்தை நான் உணர்ந்து அவரை மகிமைப்படுத்தினேன், அவரை ஆராதித்தேன் என்று சொல்லுகிறவர்கள் இன்னைக்கு கிடையாது. ஏதோ கடமைக்காக ஆலயம் செல்லுகிறவர்கள் தான் இன்னைக்கு இருக்கிறார்களே தவிர கர்த்தருடைய சமூகத்துக்கு ஏன் செல்லுகிறோம் என்கின்ற ஒரு தெளிவு இன்றைக்கு கிறிஸ்தவர்களுக்கு இல்லை. இன்னைக்கு உங்களை யாராவது நீங்கள் எங்கே போகிறீங்கன்னு கேட்டால் நான் ஆலயத்துக்கு போகிறேன் என்று சொல்வதை விட நான் ஆண்டவரை சந்திக்க போகிறேன் என்று சொல்வீங்கன்னா அந்த பதில் சிறப்பான ஒரு பதிலாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். எனவே இங்கே அவன் கர்த்தருடைய சமூகத்தில் அவன் கர்த்தரை சந்தித்தான் என்று சொல்லி பார்க்கிறோம். ரெண்டாவது, மோசேயின் முகம் பிரகாசிப்பதற்கு காரணம் என்ன என்று சொன்னால், 29ஆம் வசனத்தில் மோசே சாட்சி பலகைகள் இரண்டையும் தன் கையிலே எடுத்துக்கொண்டான் என்று சொல்லப்படுகிறது. கர்த்தருடைய வார்த்தைகள் சாட்சி பலகையிலே கர்த்தருடைய வார்த்தைகள் எழுதப்பட்டிருந்தது. அதை தன்னுடைய கையிலே பிடித்து கொண்டான். உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கணும் அப்படின்னா அவருடைய வார்த்தையை பிடித்து கொள்ளுங்கள். அவருடைய வார்த்தை ஜீவனுள்ள வார்த்தை. அவருடைய வார்த்தைகள் ஆமென்றும் ஆமேன் என்றும் நிறைவேறக்கூடியவைகள். எனவே அந்த வார்த்தைகளை நீங்கள் பிடித்து கொள்வீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமாயிருக்கும். வேதத்தின்படி நடவுங்கள், வேதத்தை வாசியுங்கள், வேதத்தை இருதயத்தில் பதித்து வையுங்கள், வேதத்தை தியானியுங்கள். இது உங்களுடைய வாழ்க்கையை வளமுள்ளதாக்கும். எனவே இங்கே அவனுடைய முகம் பிரகாசிப்பதற்கு இரண்டாவது காரணம், அவன் அவருடைய வார்த்தையை கையிலே பிடித்திருந்தான். மூன்றாவது அவனுடைய முகம் பிரகாசிக்க காரணம், அவன் தேவனோடு பேசினான். அங்கே 29ஆம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, தன்னோடு அவர் பேசினதினாலே தன் முகம் பிரகாசித்திருப்பதை அவன் அறியாதிருந்தான். தேவனோடு கூட பேசுகிற அனுபவம் இருக்க வேண்டும். ஒரு கிறிஸ்தவன் தேவனோடு கூட பேசுகிற அனுபவம் இருக்க வேண்டும். ஏனோக்கு தேவனோடு சஞ்சரிக்கிறவனாக இருந்தான். எனவே தேவனோடு கூட பேசுகிற அனுபவம். தானியேல் ஒவ்வொரு நாளும் தினமும் 3 வேளை தேவனோடு பேசினான், ஜெபம் பண்ணினான். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லும்போது அந்தி சந்தி மத்தியானம் 3 வேளையும் அவன் தேவனோடு பேசினான். எனவே நாம் தேவனோடு பேசுகிற அனுபவம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஜெபத்தின் மூலமாக தேவனோடு பேசலாம். வேதத்தின் மூலமாக தேவன் நம்மோடு கூட பேசுகிறார். ஆலயம் செல்லும்போது ஆண்டவர் அங்கே நம்மோடு கூட பேசுகிறார். இப்படி ஆண்டவரோடு கூட பேசுகிற ஒரு அனுபவம் யாருக்கெல்லாம் இருக்கிறதோ அவர்களுடைய வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். எனவே அருமையானவர்களே, மோசேயின் முகம் பிரகாசிக்க 3 காரணம். ஒன்று, தேவனுடைய சமூகத்தில் அவன் இருந்தான், தேவனோடு இருந்தான். ரெண்டாவது, தேவனுடைய வார்த்தைகளை கையிலே பிடித்திருந்தான். மூன்றாவது, தேவனோடு கூட பேசினான். உங்களுடைய வாழ்க்கையும் பிரகாசிக்க வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் தேவனுடைய சமூகத்தில் காத்திருங்கள், தேவனுடைய வார்த்தைகளை கை கொள்ளுங்கள், தேவனோடு கூட அனுதினமும் உறவாடுங்கள். கர்த்தர் உங்களை பிரகாசிக்க பண்ணுவார், ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.